ஸ்டாலின் முதல்வராவதற்கு முன் ஓசியில் பரோட்டா கேட்டு மல்லு கட்டிய திமுகவினர் ஸ்டாலின் முதல்வரானவுடன் மக்களின் கிட்னியை திருடி விற்கும் அளவிற்கு வளர்ந்துள்ளனர். கிட்னி திருட்டு பிசினஸில் கொடிகட்டி பறந்த உடன்பிறப்புகளுக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை தரமான பதிலடியை கொடுத்திருக்கிறது. நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் மற்றும் அதன் சுற்றுவட்டார கிராமங்களில் இருக்கும் ஏழை எளிய நெசவாளர்களுக்கு பணம் கொடுக்கிறோம் என ஆசை காட்டி அவர்களது கிட்னியை திருடி விற்பனை செய்துள்ளனர் திமுகவின் மிக முக்கிய புள்ளிகள். திராவிட ஆனந்த் எனும் திமுக புரோக்கர் தான் மக்களை மூளைச்சலவை செய்துள்ளார். கிட்னி திருட்டுகள் திமுக எம்எல்ஏ கதிரவனுக்கு சொந்தமான மருத்துவமனையில் நடந்துள்ளது. இந்த செய்தி வெளியாகி பூதாகரமானதும் சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் அது கிட்னி திருட்டல்ல, கிட்னி முறைகேடு என வினோதமாக உருட்டினார். சம்பந்தப்பட்ட எம்எல்ஏவோ ரோல்ஸ் ராய்ஸ் கார் வாங்க ஊரில் உள்ள கிட்னியெல்லாம் உருவ வேண்டும் என நக்கலாக பேசினார்.
அவங்களுக்கு மருந்து செலவு, டாக்டர் ஃபீஸ் எல்லாம் கொடுத்தது போக எனக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா கிடக்கும். எங்கள் அப்பாவோட ரோல்ஸ் ராய்ஸ் காரோட விலை தெரியுமா? அது பதினாலரை கோடி. நான் பண்ண மொத்த ஆப்ரேஷனே இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு தான். ரெண்டு லட்ச ரூபான்னு வச்சுக்கிட்டா எப்போ வந்து நான் ரோல்ஸ் ராய்ஸ் பண்ணுறது? திருப்பூட்டூரில் இருக்க எல்லா கிட்னியும் கலந்துனா தான் மாட்ட முடியும். திருப்பூட்டூரில் இருக்க எல்லா கிட்னியும் கலந்துனா தான் மாட்ட முடியும்.
இதை திருடிட்டாங்க, அதாவது மனித உறுப்புகள் திருடுறாங்க அப்படின்னாரு. இது என்ன டீப்பாக போனோம்னா, இது திருடா முறைகேடாங்கிறத முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். திருடுங்கிறது யாரையாவது ஒருத்தர் தெரியாதனமாக போய் படுக்க வச்சு அவருக்கு தெரியாமல் கிட்னியோ லிவரோ எடுத்தால் அதுக்கு பேர் திருட்டு. இது முறைகேடு, இது முறைகேடு.
திருட்டு கும்பல் கையும் களவுமாக சிக்கிய பிறகு முதல்வராக இருக்கும் ஸ்டாலின் என்ன செய்திருக்க வேண்டும்? உடனே வழக்கு பதிவு செய்திருக்க வேண்டும் அல்லவா? அதுதானே நல்ல முதல்வருக்கு அழகு. ஆனால் ஸ்டாலின் அரசோ வழக்கு எதுவும் பதிவு செய்யாமல் எங்களுக்கு புகார் எதுவும் வரவில்லை என சப்பை கட்டு கட்டியது. திமுக எம்எல்ஏவின் மருத்துவமனையில் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை நடைபெறுவதற்கான அனுமதியை மட்டுமே ரத்து செய்தது. என்ன ஒரு பித்தலாட்டம் பார்த்தீர்களா? திருட்டு நடந்துள்ளது, சட்டவிரோதமாக ஏழைகளின் கிட்னியை திருடி இருக்கிறார்கள் என்பது தெரிந்துதானே அனுமதியை ரத்து செய்துள்ளார்கள். எனில் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய என்ன கேடு? வழக்கு பதிவு செய்தால், முறையாக விசாரித்தால் இன்னும் பல முக்கிய புள்ளிகள் சிக்குவார்கள். அதனால்தான் வழக்கு பதிவு செய்யப்படவில்லை என்கிறார்கள் உள் விவகாரங்களை அறிந்தவர்கள். உலகிலேயே மிக கொடிய குற்றம் மனித உறுப்புகளை திருடுவதுதான். அதை செய்துவிட்டு தப்பிக்க முடியுமா? இன்று இது குறித்து பொதுநல வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. அதில் இந்த கிட்னி திருட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்கு மனித உறுப்புகள் மற்றும் திசுக்கள் மாற்று அறுவை சிகிச்சை சட்டத்திற்கு எதிரானது. ஆனால் தமிழக அரசு இந்த விவகாரத்தில் இதுவரை உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை.
மேலும் இந்த விவகாரத்தில் அரசியல் கட்சியினரின் தொடர்பு உள்ளதால் இந்த வழக்கை மாநில காவல்துறை விசாரணை செய்தால் விசாரணை நேர்மையாக இருக்காது. எனவே இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றி உத்தரவிட வேண்டும் என குறிப்பிட்டிருந்தது. வழக்கை விசாரித்த நீதிபதிகள் ஏன் இதுவரை குற்றவியல் வழக்கு பதிவு செய்யப்படவில்லை என ஸ்டாலின் அரசுக்கு கேள்வி எழுப்பினர். அதற்கு அரசு தரப்போ இதுபோன்ற வழக்குகளில் புகார் அளிக்கப்பட்டால் மட்டுமே குற்றவியல் வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும் என நீதிமன்ற உத்தரவு உள்ளது என நம்மிடம் சொல்வதைப் போலவே சொன்னது. அதற்கு நீதிபதிகள் இந்த வழக்கில் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், அது தெரிய வந்த பின்னர் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும், வழக்கு பதிவு செய்வதில் உரிய வழிகாட்டுதல்கள் பிறப்பிக்கப்பட வேண்டும் என குறிப்பிட்டிருந்தனர். தொடர்ந்து பள்ளிப்பாளையம் கிட்னி விற்பனை செய்யப்பட்ட விவகாரம் தொடர்பாக கிட்னி மோசடி வழக்கில் நீதிமன்றமே ஐந்து I P S அதிகாரிகள் கொண்ட விசாரணை குழுவை அமைத்துள்ளனர். இந்த குழுவின் விசாரணையை நேரடியாக நீதிமன்றமே கவனிக்கும் என உத்தரவிட்டுள்ளனர். சட்டவிரோதமாக மனித உறுப்புகளையே திருடினாலும் திருடியது திமுக காரன் என்றால் ஸ்டாலின் நடவடிக்கை எடுக்க மாட்டார் என்பதற்கு இது ஒரு உதாரணம். வழக்கு பதிவு செய்யவே நீதிபதிகள் உத்தரவிட வேண்டிய சூழல் இருக்கிறது. தமிழகத்தில் உடைமைக்கு பாதுகாப்பில்லை என்கிற சூழலில் இருந்து தற்போது மக்களின் உறுப்புகளுக்கே பாதுகாப்பில்லை என்கிற சூழல் வந்துள்ளது. மக்கள் இப்படி அசாதாரண சூழலில் இருக்கும்போது கருணாநிதி அறிமுகப்படுத்திய இளவரசர் ஸ்டாலின் இங்கிலாந்துக்கு செல்கிறார். அதற்கு ஷாப்பிங் செய்வதை வீடியோ விழாக்காக வெளியிடுகிறார். கடந்த தேர்தலில் திமுகவிற்கு ஓட்டு போட்ட நல்லவர்களே, இதுவெல்லாம் நியாயமா? சிந்தித்து பாருங்கள்.